யாருக்கு தெரியுமா? விஜய்க்கு யாரு? இதோ, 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 இதோ பாருங்க, பாத்துக்கோங்க, பாத்து. எந்த ஏரியா நீ? எந்த ஏரியா நீ? எந்த ஏரியா? பாருங்க, சொல்லிட்டு வரான், பாத்துக்கோ பாத்துக்கோ.
நீ ஊரை விட்டு ஊர் வந்துவேன். இதே அருமை, ஏய், இதே அருமை.
பாத்துக்கோங்க பாத்துக்கோங்க. வா இங்க வா, ஏ இங்க வா, நில்லு. எங்க சொருவி பாப்போம். இந்த பாருங்க, இதெல்லாம் தான் இதெல்லாம் தான் அணில் குஞ்சுகள். எல்லாம் வளர்த்து விடுறதே இந்த தமிழக அரசு தான். இவங்களெல்லாம் இப்படி பேசி சுத்தி நேரானு அப்பப்போ நடவடிக்கை எடுத்தா இந்த முளையெல்லாம் அப்பயே கிள்ளி போட்டுடணும். ஆனா விட்டுடுறாங்க.
ஒரு வார்த்தை கேட்டீங்களா? இது வந்து நீங்க மூவி ரிவ்யூக்கு தானே வந்தீங்க, எதுக்குங்க அரசியல் பேசுறீங்க? பொது இடங்கள்ல எதுக்குங்க அரசியல் பேசணும்? ஒரு தலைவருக்கு சப்போர்ட் பண்ணி இன்னொரு தலைவரை பேசும்போது வன்முறை தூண்டுமா தூண்டாதா? இன்னொரு தலை இன்னொரு தொண்டனுக்கு வெறி ஆகுமா ஆகாதா? ஆகும்ல. அப்படின்னா இது வன்முறையை தூண்டுற செயல் தானே. அப்புறம் ஏன் இத்தனை பேர் நீங்க வீடியோ எடுத்த ஒருத்தன் கூட கேட்கல இது வன்முறையை தூண்டுற செயல்னு?
இல்லைங்க இல்லைங்க, கேட்டாங்க, எல்லாம் கேட்டாங்க, கேட்காமலாம் யாரும் இல்ல.
மீடியா என்ன பண்ணுது? மீடியாவும் ஒரு தரப்பட்சமாக செயல்படுதா?
ஏங்க அது கூட கேட்டாங்கல்ல, கேட்கலன்னா நீங்க சொல்லலாம், கேட்டாங்கல்ல.
நான் என்ன கேள்வி கேட்கிறேன்னா, இது மீடியா வன்முறை.
ஆமாங்க, கேட்கலன்னு தானே சொல்றீங்க, கேட்டாங்கன்னு இப்ப நீங்களே சொல்றீங்க.
என்னோட கேள்வி என்னன்னா, இது பொது இடங்க. அவர் பேசும்போது அவர் வந்து டிவிகேயா டிஎம்கேக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாரு. எனக்கு விஜய் பத்தி பேசும்போது எனக்கு ஒரு டிவிகே தொண்டனா எனக்கு கோபம் வருது, என்ன பண்ணணும் சொல்லுங்க?
ஒரு தொண்டு ஆ அங்க நாங்க நிக்கோம். அப்ப எங்களுக்கு கோவம் வருமா வராதா? நீங்க சொல்லுங்க. காண்டாவமா ஆகாதா அவங்க பேசும்போது?
ஆ, இது நியாயமா? ஒண்ணு, இந்த நியூஸை பத்தி எவனுமே பேசக்கூடாதுன்னா எந்த சேனல்ல இருக்கக்கூடாது வீடியோ. அத்தனை சேனல்ல நியூஸ் சேனல் முதற்கொண்டு சன் டிவி முதற்கொண்டு எல்லாத்தையும் டெலீட் பண்ணுங்க.
இங்க பாருங்க, டிஎம்கே டிவிகே இல்ல, டிவிகே பத்தி பேசக்கூடாது அப்படி இப்படின்னு எந்த கட்சியுமே எந்த கட்சியுமே போடாதீங்க,
ஆ, எனக்கு ஒரு விஷயம் புரியல.
விஜய் கரூர்ல இருக்கும்போது கரூர்ல நாற்பது பேர் இருந்தாங்க.
அடுத்தவங்க கட்சியே போடாதீங்க. போட்டா அவனையும் தான் தூக்கணும்.
இது கள்ளச்சாராயம் குடிச்சு இறக்கும்போது அப்ப எல்லா நியூஸும் போட்டாங்க. அப்ப அமைதியா இருந்தீங்களே, அப்ப பேசல. நீ அப்ப போடுறது ஏன் பேசல நீங்க?
இன்னொரு விஷயம் சொல்லி கேட்குறேன். இதே அன்பில் மகேஷ், நான் ஒரே ஒரு வார்த்தை கேட்குறேன். அன்பில் மகேஷ் அவர் வந்து ஃபீல் பண்ணார் தான்.
சரி, ஓகேங்க, நீங்க சொன்ன மாதிரியே இருக்கா. இப்போ கரூர் போறானுங்களா, அன்பு அன்பு அவரு அவங்க போனாங்களா, அன்புமணி போனாங்களா?
நான் ஃபீல் பண்ணேன். அண்ணா, எத்தனை குழந்தை ஸ்கூல் குழந்தை இறந்துச்சு, அபியூஸ் பண்ணி ஸ்ரீமதி அபியூஸ் பண்ணி இறந்தாங்களே, அப்போ ஏன் போய் அழல?
சிவகங்கை மாவட்டத்துல
ஓகேங்களா?
சிவகங்கை மாவட்டத்துல அங்கன்வாடின்னு ஒரு பல் ஸ்கூல் இருக்கு. அந்த ஸ்கூல்ல சரியா பாத்ரூம் இல்லாம குழந்தைங்க காவாயில கம்மாயில போய் கழுவ போய் இறந்துட்டாங்க.
சொல்ல ஏங்க அது உண்மையில ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம்.
அங்க போய் முதல்ல நின்னாங்களா? அங்க போய் முதல்ல நின்னாங்களா?
இல்ல இல்ல நான் என்ன கேள்வி கேட்கணும், அது விபத்தா இருக்கட்டும், என்ன வேணாலும் இருந்துட்டு போட்டோம், கண்டுபிடிக்கிறதுக்கு கவர்மெண்ட் இருக்கு, ஓகேங்களா?
சொல்லுங்க.
அது கவர்மெண்ட் கண்டுபிடிச்சுக்கிட்டோம். என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு அரசியல் பொது இடத்துல பேசக்கூடாதுன்னா யாருமே பேசக்கூடாது. அது டிஎம்கேவா இருக்கலாம், ஏடிஎம்கேவா இருக்கலாம், தேமுதிகவா இருக்கலாம், இல்ல நாம் தமிழர் கட்சியா இருக்கலாம், இல்ல டிவிகே கட்சியா இருக்கலாம்.
ஏங்க
சட்டம் அனைவருக்கும் பொது. இந்த மாதிரி பொது இடங்களை பேசக்கூடாதுன்னா யாருமே பேசக்கூடாது. ஒரு டாபிக்கை பத்தி யாருமே பேசக்கூடாதுன்னா யாருமே பேசக்கூடாது. அதை விட்டுப்பட்டு இவங்க பேசலாம், டிஎம்கேக்கு சப்போர்ட் பண்ணி நீங்க வீடியோ போடணும்.
யாருமே பேசக்கூடாது சொல்லலையே.
ஆ
யாருமே பேசக்கூடாது.
இல்லையே, அரெஸ்ட் பண்ணிருக்காங்களே, அரெஸ்ட் பண்ணிருக்காங்களே.
இல்ல இல்ல
இந்த சேனல்ல பேசுறாங்க, இந்த சேனல் இத்தனை பேர்ல பேசுறாங்க.
யார் ஏங்க வதந்தியை பரப்புனவங்க தான்.
சரி, நான் இப்ப ஒண்ணு கேக்குறேன்.
பொய்யா யாரும் இங்க
இல்ல இல்ல
ஒரு நிமிஷம்.
பரப்பலங்க,
அரெஸ்ட் பண்ண யார் தெரியுமா?
சரி,
இருங்க
பொய்யா யாரும் இங்க
இப்ப
இருங்க.
பரப்பல.
அவர் வந்து சொன்னார்ல,
அரெஸ்ட் பண்ண யார் தெரியுமா? ஊசி போட்டு கொன்னுட்டாங்கன்னு வதந்தியை போட்டவங்க தான் அரெஸ்ட் பண்ணாங்க. போதுமா?
சரி ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். இப்ப இல்ல நான் இப்ப ஆதாரம் கொடுக்குறேன்.
ஆதாரம் கொடுத்தா பேசுறீங்களா?
இப்ப அவர் அவர் சொன்னார்ல, ஒரு நிமிஷம் இருங்க.
நான் எங்க சேனல்ல நாங்க போட்டிருக்கோம்.
அவர் சொன்னார்ல டிஎம்கேக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. விஜய் சாரோட இது பிரச்சனை விஜய் சாரோட விஷயம் தான், விஜய் சார் மேலதான் தப்புன்னு சொன்னாங்க. அரசாங்கம் நிரூபிச்சிருச்சா? கவர்மெண்ட் நிரூபிச்சு நோட்டீஸ் அனுப்பிருச்சா விஜய் சார் மேலதான் தப்புன்னு? இல்ல இல்ல, அப்படி இருக்கும்போது அவர் எப்படி பேசலாம்? அப்படின்னா நாங்க கேட்போம்ல கேள்வி. நீங்க கேள்வி கேட்கும் போது நாங்க கேள்வி கேட்க கூடாதான்னு கேட்கிறேன். டிஎம்கேல சப்போர்ட்டா இருக்கிறவங்க என்ன வேணாலும் பேசலாம், பொதுமக்கள் நாங்க பேசக்கூடாதா? எங்களோட கேள்வி இதே. இது என் வீடியோல கமாண்ட் கமாண்ட்ல போட்டிருக்காங்க, தேவையில்லாம டிவி கேக்கு சப்போர்ட் பண்ணி வீடியோ போட்டுட்டு பிரச்சனையில மாட்டிக்காதம்மா, ஏதோ பாவம் பார்த்து சொல்றேன், ஒழுங்கா இருமா, தயவு செய்து இந்த வீடியோ டெலீட் பண்ணுன்னு சொல்றாங்க.
யாருங்க பேச வேணாம் அவ்வளவுதான் அவ்வளவுதான், நீ ஒழுங்கா இரு ஒழுங்கா இரு அப்படின்னு ஒரு இது பண்றாங்க. ஆ
இதுக்கு காரணம் என்ன? இப்ப பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்கங்க. எங்க நம்ம ஏதாவது பேசுனா நம்மளை அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருவாங்களோங்கிற அளவுக்கு பயப்படுறாங்க. ஒண்ணு தெளிவான விளக்கம் கொடுங்க.
ஏங்க நீங்க இந்த டிஸ்ட்ரிக்ட்ல இவங்க செத்தாங்க, எங்க கரூர்ல இவங்க செத்தாங்க அப்படின்னு யாரையும் கம் எந்த அரசியலையும் கம் ஒரு நிமிஷங்க, எந்த அரசியலையும் வந்து கம்பேர்
எங்க விஜய் எங்க பிரஸ் மீட் தரல? விஜய் ஏன் பிரஸ் மீட் தரல?
விஜய் சார்ட்ட போய் கேளுங்கங்க,
பண்ணல.
மோடி ஏன் மோடி போய் கேளுங்க.
போய் கேளுங்க, போய் கேளுங்க. என்னோட கேள்வி என்னன்னா, பொது இடங்கள்ல ஒரு விஷயம் பேசக்கூடாதுன்னா பேசக்கூடாது.
ஏன்னா செத்தது எல்லாமே நம்மள மாதிரி ஒரு சாதாரண மக்கள், சாதாரண வீட்டு குழந்தைங்க தான் செத்துச்சு. இப்போ அந்த
எல் இல்ல பேசலாம் அப்படின்னா எல்லாருமே பேசணும்,
இதெல்லாம் மோடி.
விஜய் வந்து ஏன் பேசல அப்படின்னு இல்லையா?
ஓகேங்களா?
அவ்வளோ பெரிய கூட்டத்துல அவ்வளோ அவ்வளோ பெரிய இன்சிடென்ட் நடந்தும் திருப்பி அவர் ரிட்டர்ன் வந்தா எவ்வளோ இதை விட பெரிய கிரௌட் ஆகாதா? பிரச்சனை வராதா?
சரி சரி, புஸ்ஸி ஆனந்த் ஏன் போல?
அப்புறம் ஏன் வரலன்றாங்க? நேத்துக்கு தான் லைவ்ல லைவ் இருங்க இருங்க நேத்துக்கு நேத்துக்கு லைவ்ல பேசியிருந்தாங்கல்ல, நேத்துக்கு விஜய் பேசியிருந்தாலா?
புஸ்ஸி ஆனந்த் ஏன் போல? சிடிஆர் நிர்மல்குமார் ஏன் போல? லொயோலா மணி எங்க போல? எங்க போனாங்க?
ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார்.
ராஜ்மோகன் எங்க போனாரு?
இவங்க எல்லாமே இவங்க எல்லாமே வந்து லைவ்ல வந்து
ஆ இல்லங்க, விஜய் போனா பிரச்சனையாகும், மத்தவங்க எங்க?
சார் ஏன் நிக்கலனா ஒரு நிமிஷம், ஏன் நிக்கலனா ஒரு நிமிஷம், ஏன் நிக்கலனா அவ்வளோ பெரிய கூட்டத்துல பிரச்சனை தான் வரும், பிரச்சனை தான் வரும்.
விஜய் ஏன் மூணு நாள் கழிச்சு வீடியோ போட்டாரு?
மூணு நாள் கழிச்சு ஏங்க இப்போ உங்க வீட்டுல ஒரு ஒரு சாவு நடந்துச்சுன்னா நீங்க அப்படியே உடனே எடுத்து ஆஹான்னு வீடியோ போட்டுருவீங்களா?
ஏன் ஏன் ஏன்? ஆ ஆ ஏங்க இப்போ இன்சிடென்ட் ஆச்சுன்னா உடனே தாங்க பேசணும்.
போட்டுருவீங்களா? ஆ
அவர் அவர் மூலியமா நடந்திருக்கு. அவர் பேச மூணு நாள் கழிச்சுன்னா
ஏங்க இருங்க, அவ்வளோ ஜனங்க செத்துருக்காங்க. அவரோட சைடு இருந்து யோசிச்சு பாருங்க.
என்ன யோசிக்கணும்?
அவரும் நார்மல் ஹியூமன் தானே, அவங்களுக்கும் அந்த ஃபீலிங் எமோஷனலா இருக்காதா?
ஆ ஆ அதுக்காக
உடனே டக்குன்னு எடுத்தோன்னே இதை பண்ண
அவரு ஜாலியா சொகுசு கார்ல போயிட்டாருங்க. மக்கள் தானே மிதிப்பட்டு
ஆ மக்கள் தானேங்க இறந்தாங்க.
என்னங்க சொகுசு கார்ல போயிட்டாங்க, என்ன
அவர் எங்க
கரூர்
சொகுசு கார்ல
சாதாரண மனிதர் நீங்க
மக்கள் கேக்குறாங்க,
கண்டா
சொல்றீங்க?
நீங்க என்ன பதில் சொல்றீங்க?
எவ்வளவு பெரிய பஸ்ல, அந்த பஸ் ஸ்டாண்ட்ல நெருங்கி செத்தாங்கன்னு சொல்லுங்க.
ஆனா உன்னா சொகுசு சொகுசுன்றீங்க. ஏங்க அவ்வளோ கட அவ்வளோ பெரிய படம், ஒரு ஒரு படத்துக்கு அவ்வளோ க்ரோஸ் காசு வாங்கினவ அந்த படத்தை விட்டுட்டு மக்களுக்காக ஏதோ பண்றேன்னா அவனை நீங்க போய் சொகுசு கார்ல
அவ்வளவு கிரௌட கிளியர் பண்ணி அவர் போயிட்டாரு.
அவர் யாருங்க வர சொன்னா முதல்ல?
போறீங்க அப்படின்றீங்க.
விஜய் யாருங்க வர சொன்னா?
மக்களுக்காக மக்களுக்காக பண்ணிட்டு வராருங்க,
அப்ப நீங்க அத
விஜய் யாரும் வந்து அவர்கிட்ட கவனிக்கல,
மக்களுக்காக பண்ணிட்டு வராங்க.
சொல்லக்கூடாது.
யாரும் வந்து கவனிக்கல.
இருநூறு கோடி விட்டுட்டு வந்தாருன்னு நீங்க சொல்லக்கூடாது.
கரூர்ல விட்டு வந்தாங்கன்னு யாரும் எது சொல்லு,
இல்லங்க, இருநூறு கோடி விட்டு வர்றாருன்னு நீங்க சொல்லக்கூடாது, புரியுதா?
உச்சத்துல இருந்து யாரும் வர சொன்னா?
மக்களுக்காக தான் வராங்க.
இப்போ உச்சத்துல இருந்து யாரும் வர சொல்ல.
அவங்கள வர சொல்ல யாரும் இல்ல. நீங்க சொல்றீங்க உச்சத்தை விட்டுட்டு வந்தாரு
அவர் வந்து நாற்பது பேர் இறந்துட்டாங்க. நாற்பது ஃபர்ஸ்ட் மாநாட்டுல ஆறு பேர்,
ஏங்க சரி
பேசுறேன்.
ஃபர்ஸ்ட் மாநாட்டுல ஆறு பேரு, செகண்ட் மாநாட்டுல ஆறு பேரு.
ஓகே, இங்க பாருங்க எல்லாம் இறந்துட்டாங்க ஓகே. இந்த இவரு ஸ்டாலின் வச்சிருந்தால ஏர் ஷோ, அதுல இறந்த எத்தனோ கோடி மக்கள் சொன்னாங்க, அதுல எவனும் சாவலையா?
ஸ்டாலின் அதுக்கு அரசு பொறுப்பேத்துக்கிச்சு.
அவரு யாரும் சாவலையா? அங்க உடனே அன்புமணி அவர் போய் நின்று உட்காந்து அழுதாங்களா?
விஜய் பொறுப்பேத்துக்க சொல்லுங்க. அரசு பொறுப்பேத்துக்கிச்சு. விஜய் பொறுப்பேத்துக்க சொல்லுங்க.
அங்க யாரும் சாவலையா?
விஜய் பொறுப்பேத்துக்க சொல்லுங்க.
அங்க யாரும் சாவலையா?
அரசு பொறுப்பேத்துக்கிச்சு.
இப்ப அன்பில்மணி அங்க போய் முன்னாடி உட்காந்து அழுகுறாருல்ல, என்ன பொறுப்பேத்துக்குச்சு?
அரசு பொறுப்பேத்துக்கிச்சு. நீங்க
போலன்னா நீங்க என்ன சொல்வீங்க? ஒண்ணுமே பண்ணலன்னு தானே சொல்வீங்க.
நீங்க இந்த டவுட் எல்லாத்தையும் எங்களோட ஒரே ஒரு கோரிக்கை என்னன்னா, ஒண்ணு சட்டம் அனைவருக்கும் சமமா வேணும்.
நடவடிக்கை எடுத்தாலும் தப்பு.
பேசுறதா இருந்தா எல்லாரும் பேசுங்க. இல்லையா யா எந்த கட்சி எந்த கட்சி சார்பாகவும் எந்த கட்சி தலைவர்களும் எந்த ஜேர்னலிஸ்டும் இதை பத்தி பேசவே கூடாதுன்னா பேசவே கூடாது. அப்படியே போடுங்க.
யாரும் பேசக்கூடாது. ஒருத்தங்க இப்ப இவங்களுக்கு எல்லாத்துக்கும் ரூல்ஸ்னா எல்லாத்துக்கும் ரூல்ஸ் தான்.
ஒண்ணு பேசுனா எல்லாரும் பேச விடுங்க. இல்ல
ஒரே கட்சி இப்ப இந்த கட்சிக்கு ரூல்ஸ்னா எல்லா கட்சிக்கும் அதே ரூல்ஸ் தான்.
அந்த மாதிரி கொண்டுட்டு வாங்க.
ஏங்க, நேத்து விஜய் வீடியோக்கு ஒரு வருத்தம் தெரிவிச்சாரா?
மத்த எதை பத்தி நாங்க பேச விரும்பல. மத்த பத்தி ஏதாவது பேசணும்னா நீங்க டைரக்டா அங்க கேட்டுக்கோங்க.
மக்கள் கிட்ட மன்னிப்பு கேட்டாரா விஜய்?
ஒரு வருத்தம் தெரிவிச்சாரா? அவ்வளவுதாங்க விஷயம்.
இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க.